Hi மக்களே, நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வைப்பர் பள்ளிவாசலில். ஏன்னா வந்து தங்கச்சி பையனுக்கு மொட்டை போடுறதுக்கு. இப்போ காலையில் மணி எத்தனை, 7:30 ஆகுது. என்ன இருக்கு பாருங்க, இதுதான் வைப்பர் தர்கா. நைட்டு ஃபுல்லாக அங்கே தான் தங்கியிருந்தோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் கிளம்பிட்டு போய் சாப்பிட போக வேண்டியதான் வெளியே. வைப்பர் தர்கா இங்கே வந்து இப்படி தங்குறதே நல்லாயிருக்கும். நாளைங்கனக்குள்ளே தான் படுத்திருந்தேன். போரையெல்லாம் தூக்கி மடித்து வச்சுட்டேன். நைட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குளிர், கொஞ்சம் பனி இறங்குச்சு. ஆனால் போர் இருந்தனால எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தனால போத்தி கீத்தி படுத்தாச்சு. இந்த பையலுக்கு தான் மொட்டை போட போகிறோம். தங்கச்சி பையன். உனக்கு முடி இருக்குது பாருங்கள். சின்ன பிள்ளையில எனக்கு ஒரு ஃபோட்டோ இருக்கும், இதே மாதிரி தான் முடி இருக்கும். என்னம்மா உன்ன மாதிரி தான் எனக்கு ரொம்ப முடி இருக்கும். என்னடா பேசுகிறான் இவன் பார்க்குறான். காசி, உனக்கு மொட்டை போட்டுருமா? மொட்டை போட்டுருமா? என்ன சிரிக்க, என்ன சிரிக்க? மொட்டை போட்டுருமா உனக்கு? மொட்டை போடுமா? அந்த பிள்ளைக்கும் முடிக்கு மொட்டை போட்டுற வேண்டியதுதான். ஆல்ரெடி ஒரு மொட்டை தான் போட்டிருக்கு. மொட்டை போடுமாம்மா? சாச்சிமா மொட்டை போடுமா என்னம்மா? சாச்சிமா முடி முடி வளரும், பெருசாக வளரும் மொட்டை போட்டு. ஆ டான்ஸை போடு சாச்சி. கோழியா? கோழி இருக்கான். இவ கோழியை விரட்டுறதுலேயே வேலையாக இருக்கா. சரி ரைட்டு, நம்ம இப்போ போயிட்டு எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்காங்க. வெளியே நைட்டே போய் பூரிக்கு கிழங்கெல்லாம் வைக்க சொல்லியிருக்கோம். பூரி கிழங்கெல்லாம் வச்சக்கப்புறமா சாப்பிட்டு வருமா? சாப்பிட போமா சாச்சிமா? சாச்சிமா சாப்பிட போமாம்மா? போமாம்மா. எங்க இல்லையா? வாங்க சாப்பிட போவோம். இன்னும் கோழி இருக்கா? புறா இருக்கா? குருவி குருவி இருக்கா? ஆ எல்லாம் இருக்கா? இந்த பாருங்க மண்டையை பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதே ஆங்கிளில் மொட்டையோடு இருப்பான். தம்பி பிள்ளை மொட்டை போடுறதுக்கு ரெடியாக இருங்க தம்பி பிள்ளை. இங்கே கேங்கெல்லாம் முன்னாடி சாப்பிட போயிட்டாங்க. நானும் சாப்பிட கிளம்பிட்டேன். வாங்க நைட்டே பூரியெல்லாம் செய்ய சொன்னேன்ல, போயிட்டு கிழங்கு வச்சு சாப்பிட்டு ஒரு 10 மணிக்கு போல் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறவங்கள வர சொல்லியிருக்கு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ அதுக்கு முன்னாடி வாழைத்தாரெலாம் வாங்கணுமோ? வாழைத்தாறு, பத்தி, பேரிச்சம்பழம் இதெல்லாம் நம்ம குளத்தூர் பக்கத்தில் போய் வாங்கிட்டு வரணும். கார் இருக்குது, சாப்பிட்டு வந்துட்டு கார் எடுத்துகிட்டு போய் எல்லாமே வாங்கிட்டு வர வேண்டியதான். மக்களை எறும்பு கடிக்கக்கூடாத இடத்துல கடிச்சு விட்டுட்டான்.
ஐயையோ
வச்சா காலையிலே பூரி வித் சட்னி நல்லா சுட சுட போட்டு பக்காவாக கொடுத்துருக்காங்க.
சாப்பிடு.
நம்ம நைட்டே சொல்லி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? வைப்பர் வந்தீங்கன்னா அப்படியே ஏத்தாக்கில் ரோடை தாண்டி இருக்கும் கடை, வந்துருங்கண்ணே. எல்லாரும் வெயிட்டிங்கில் இருக்காங்க, அதனால் சேரை சேஃப்டியாக தூக்கிட்டே போயிடும்.
எச்சி போடுற அங்க இருக்கு.
யாருக்கு கொடுக்க மாட்டேன் கபிஸ்கா?
இந்த பையன் சாப்பிட்டு முடிச்ச உடனே பூஸ்ட் குடிச்சான். இப்போ ஹார்லிக்ஸ் ஒரு 10 நிமிஷத்துல. எப்படி 10 நிமிஷத்துல?
பாதி மால்ட்டு.
அரை மணி நேரம் கழிச்சா 10 நிமிஷம். ஆளை பத்திங்களா சைஸா? நல்லா சைஸா உட்காந்துருக்கியப்பா. உங்களுக்கு என்ன டீயா? இந்த ஃபேமிலி சாப்பிட்டு முடிஞ்சிட்டு
ஆமா, டீ குடிச்சாச்சு. ஆனா டீ மாதிரி இல்லப்பா, பாதி பூஸ்ட் தான் இருக்கு.
பாதி பூஸ்ட்டு தான் இருக்கா? பூஸ்ட் லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டாங்களோ டீல?
இல்ல, பூஸ்ட் லைட்டா டீ மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
முன்னாடியே சொல்லணுமாப்பா தெளிவா.
ஏ பூஸ்ட் போடுவாங்க தெரியாது இல்ல, அது டீல வந்து பூஸ்ட் போடாதீங்க,
ஹார்லிக்ஸா? அது காப்பியில் போடலாம்.
காஃபில போடுங்க. டீ வந்து அது அந்த டீயோட எசன்ஸ் இருந்தா தான் அது டீ குடிச்ச மாதிரி இருக்கும்.
பாப்பா அட்டாக்கு போடுது.
பாப்பாக்கு பூஸ்ட் பிடிக்கும் போல, அதான் அட்டாக் பண்ணுது.
அட்டாக்கு போட்டுட்டு இருக்காங்க உட்காந்து.
அதான்
உனக்கு பிடிக்காதுன்னா மற்றவங்களுக்கு பிடிக்காதுன்னு அர்த்தமானு.
அதான் அவங்களுக்கு டீல பூஸ்ட் போட பிடிக்கும் போல.
தக்லே அந்த ஜீவன் பாவப்பட்ட ஜீவன் அதே இடத்துல போய் உட்காருது. எல்லாரும் சேர் எடுக்கான், எல்லாரும் பிடிங்கிடுறாங்க சின்ன பையனு.
அவன் வந்து பண்ணிட்டான்.
அதான் அங்கே போய் உட்காந்து குடிக்கண்டு ஓடிட்டான்.
ஹாய் அழுவடி பையன்.
இது அழுவினி பையன். ஏ மொட்டை பாய் தூக்கம் வருதா? மொட்டை போடணும், மொட்டை போடணும், தூங்கக்கூடாது, புரியுதா?
சரி, இதுக்கே இப்படி அழுகுறானே, மொட்டை பண்ண போது ஜாலியா.
எச்சி அடிச்சிட்டு இருக்க. ஆ மொட்டை போடுறவங்கள தூக்கம் கேட்குதா உனக்கு தூக்கம்? சரி ரைட்டு, அங்கே போமா. பழத்தாரெல்லாம் வாங்கிட்டு வரணும், போய் வாங்கிட்டு வருவோம். வாங்க, கிளம்பு கிளம்பு கிளம்புங்க. இந்த நீங்களா இருங்க, நாங்களாம் போகிறோம். அம்மா நீங்கள் வரீங்களாண்ணே?
இரு, உன்னை என்ன மாவாட்டம் விட்டுட்டே போக போறோம்.
ஆ ஏம்மா நீங்கள் வரீங்களா? பழத்தரவங்க இருக்கு. வாங்க.
யாரு போறத போறிய கணக்கு முடிச்சுட்டு போங்க, என்ன போறீங்களா?
ஆ
அதான் மாவாட்டோட போக போறோம்.
என்ன காசுக்கு இந்த மாவாட்டோங்கண்ணே? கிழங்கு கிழங்கு கூட்டு வைக்கணும். இந்த ஆளை பிடிச்சிக்கோங்க,
அப்புறம் கடைக்கு ஆளே வராது சொல்லியாச்சு.
நாங்கள் ஓடிடுவோம். நீங்கள் வைக்கிற சமையல் அவ்வளோ கேவலமாக இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க. ஆ அப்போ ஆளே வராது. என்ன ப்ரூஃப் இருக்கு? என்ன நீங்களே ஒத்துக்கிட்டா சரிதான். எல்லாரும் சாப்பிட்டக்கு 730 ரூபா தான் மக்களே வந்திருக்கு. டீ, காப்பி, பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாம் சேர்த்து காலையில் இதை முடிச்சாச்சு.
ஜஸ்ட் மிஸ், எஸ்கேப் ஆயிட்டான்.
திடீர்னு காத்தடிச்சு அல்லைக்கு லைன்லாங்கிற கதை
அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலா.
பறக்க ஆரம்பிச்சிட்டு. நல்ல வேலை 30 ரூபா இல்லை. சரி
ஆ
ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு எதுவும் கவர் ஆகலை இல்லை.
எஸ்கேப் ஆயிட்டேன். சரிம்மா சரிம்மா.
என்ன தூங்கணும் முழிச்சிட்டானா?
ஆ தண்ணி பட்டோட எழுதிட்டான்.
தலையில தண்ணி வச்ச உடனே முழிச்சிட்டானா?
ஆமா. ஆ சரிம்மா தங்கம். அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு மச்சான் பாரு. ஆ சரி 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 சரி.
ஏன் உட்காந்து
ஆ இந்த இந்த வாப்பா தான் இருக்கு பாரு.
துண்டு வச்சிருக்கியா? சின்ன துண்டு மூஞ்சி அப்பப்ப இல்லை தொடச்சி விட்டுக்கல.
கீழே ஆ இடுப்பு பிடிச்சிக்கோ பாப்பா, இடுப்பு பிடிச்சிக்கோ இடுப்பு பிடிச்சிக்கோ.
ஏ
ஆ சரிம்மா
ஏ சொகானே
ஏ சகானே சகானே.
சரிம்மா. லாட்டுக்கட்டு. ம் சரி சரி.
அதான்
கத்தாத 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 கத்தாத, அப்படி பண்ணாதீங்க.
அப்படி அப்படியே லாட்டு கட்டுங்க, லாட்டு கட்டுங்க, லாட்டு கட்டுங்க, பிள்ளைங்க லாட்டு கட்டுங்க.
ஆ உட்காருங்க.
तू जिधर भी जाए साहिबा, हाँ मिलूं वहाँ मैं तुझे। ஃபீலிங்ஸ் பாட்டு கேக்குதோ?
ம் சரி சரிப்பா சரிப்பா சரிப்பா. சோ சோ ஆ அமைதியா இருந்தா அவன் பாட்டுக்கு இருந்தா ஃபீலிங்ஸ் பாட்டு கேக்குது அவன்.
சரி சரி, அவ்வளவுதான். அமைதியா வாயை வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு அமைதியா ஃபீலிங்ஸ் பாட்டு கேட்கணும். அதான் எல்லாம் இருக்கோம்ல.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சவால பிடிங்க. அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. குளிப்பாட்டு குளிப்பாட்டு குளிப்பாட்டு.
தூக்கு தூக்கு தூக்கு.
அடுத்து சாட்சிக்கு வாங்க, சாட்சிக்கு வாங்க.
போடணுமா?
மேலே ஆமா உண்மைக்குதான், சும்மா யாரு சொன்னா?
உண்மைதானா? சரி கொண்டா பாத்து.
சாட்சி நல்ல பிள்ளை, அழாம இருப்பா. என்னம்மா
ஏ சுட்டிக்கணவா
சாசி மொட்டை, சாசி மொட்டை, சாசி மொட்டை, சாசி நல்ல பிள்ளை.
சுட்டிக்கணவா.
என்னம்மா எங்களுக்கு சுட்டி கணமாக போட்டிங்கன்னா போதும், அம்பிட்டுதேன்.
ஆமா
என்ன சாச்சி, எங்களுக்கு தேவை சுட்டி கண்ணம்மா.
சுட்டிக்கணவா.
ஈசானுக்கு அடுத்து மொட்டை போடுமா? ஈசானுக்கு மொட்டை போடுமா? போட்டுருங்க கையோட குழந்தைங்க எல்லாத்துக்கும். வெயில் தானே வரப்போகுது.
बिन तेरे मैं हूँ बेजुबान, आके तू ही सुन ले अब मुझे।
அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க.
சாசி
சாசிக்கு தான் முட்டாயெல்லாம் வாங்கி கொடுக்கணும் பாப்பா. அழாத பிள்ளை. தேன் மிட்டாய் வேணுமா சாசி? மஞ்சு மிட்டாய் வேணுமா? சாசிக்கு போய் முட்டாய் வாங்கிட்டு வாங்க. சாசி அழாமல் இருந்தால் சாசிக்கு பைக்கில் ரவுண்டு, காரில் ரவுண்டு, எக்ஸ்ட்ரா பாலு, தேன் மிட்டாய் வாங்குமா சாசி? அந்த மொட்டையோட கண்டிஷன் என்ன? என்ன மொட்டை போட்டாச்சா? முடியுங்கம்மா, முடியுங்கம்மா, முடி எங்க போச்சு? டிடின் டிடின் பாஸ், மொட்டை பாஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வித் மொட்டை.
ஆ சரி
கண்ணில் கண்ணில் இருக்கு எடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிட்டு. Good girl. ஏய்
ம் சரிம்மா சரிம்மா, அவ்வளோதாம்மா.
Sashi good girl.
இருமா
மச்சி தான் நல்ல பிள்ளை, மச்சி தான் நல்ல பிள்ளை.
தலையாட்டிடாதம்மா, தலையாட்டிடாதீங்கம்மா தங்க பிள்ளை.
பாரு தங்கச்சி பேர் சாசியை பேர், எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்க பாரு. சரி தம்பி வந்து உட்காருங்க. புட்டி அவனை ஏழு. எங்கே வர்ற, எங்கே வர்ற? வா அடுத்து நீ தான். அன்னைக்கு 4 குழந்தைகளுக்கும் மொட்டை. வா. என்ன அழுகுற? இல்லை ஏ இல்லை, உனக்கு மொட்டை தான். அழுகிற பாரு. என்ன உனக்கு மொட்டை தான் தம்பி. வா. ஏ உன்னை தூக்கு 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 இவனை. புடி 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 புடி. ஒரு மொட்டை ஃப்ரீயா, ஒரு மொட்டை ஃப்ரீயா.
சரி, அடுத்து இசானுக்கு அடுத்து நீ எடுத்துக்க.
இசான் இசான் அடிக்க போறான். வா. என்ன இந்த பிள்ளை எந்திரிச்சிட்டா?
போடல, ஒண்ணும் இல்ல. சம்சப்பாட்ட போடு.
இங்கே பாரு, இங்கே பாரு மொட்டை. ஏ சாசி, சாசி தான் நல்ல பிள்ளை.
சாசி நல்ல பிள்ளை.
மொத மொட்டைக்கும் அழுகலை, இந்த மொட்டைக்கும் அழுகலை.
You are a good girl.
Sashi தான் ஃபர்ஸ்ட் மொட்டையே அழுகலை.
நல்ல பிள்ளை. இங்க குளிக்கிறது தான் லைட்டா.
எல்லாம் மொட்டை மொட்டையாக தெரியுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது மொட்டைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நாலாவது அங்கே இருக்கான், அந்த ஒளிஞ்சிருக்கான் தெரியுதா? அந்த பையன் தான். 3 மொட்டை போட்டால் ஒரு மொட்டை ஃப்ரீ. அந்த மொட்டை உனக்கு, உனக்கு தான்.
இல்லை வா, ஆஃபர் இருக்கு வா.
போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது.
பொழுது போனால் கிடைக்காது.
போடு மொட்டையாக போடு. பனியனை கழட்டி இருக்க வேண்டியதானே?
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பனியனை கழட்டிக்கிறேன், பனியனை முடியாயிரும்.
ஏன் பனியனோட இருக்கீங்க?
கை தூக்குப்பா, கை தூக்குப்பா.
நானே இதுக்கு முன்னாடியே கழட்டி அசைய மட்டும் செய்யாதானே.
அது அப்படியே இருந்துக்கோங்க.
அவ்வளோதான், மொட்டை போட்டாச்சு, முடிஞ்சிச்சு. இசான் மொட்டை. மொத்தம் வீட்டில் 3 மொட்டை, இல்லை 4 மொட்டை. இல்லை அவனை பிடிங்க, அவனை விட்டுறாதீங்க.
आईने जो दिखा ना सके मेरी आंखों में तुम देखना।
அடுத்து உங்கள் மச்சானுக்கு மொட்டை போட்டுருமா? 3 பேர் உட்காந்துனா நாலாவதாக ஒரு மொட்டையும் சேர்த்து போட்டு விட்டுருவோம்.
நாகர் கொண்டு என்ன பிடிச்சி? சரி, நாலாவது போட்டுருவோம், அஞ்சாவது நீங்க.
ஆ சரி, நாலாவதாக போட்டதுக்கப்புறம் அஞ்சாவது போட்டுக்கிறேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் போடுங்க.
சரி, இல்லை நாலாவது போட்டதுக்கப்புறம் அஞ்சாவது போட்டுக்கிறேன்.
உங்க அண்ணன் மடியில உட்காந்து போடுங்க.
மச்சான் மடியில் உட்காந்து நீங்கள் மொட்டை போடுங்க. அடுத்த அடுத்த அளப்படி, அடுத்த அளப்படி.
சாரிக்கு நெக்ஸ்ட்.
அவனை மொட்டையில் பார்க்கணும்னு ஆசை வந்துட்டோ. ஆ ஏ அவனை தூக்கு, அவனை போய் தூக்கு, தூக்கிட்டு வா அவனை.
என்ன வா
அவனை தூக்கு தூக்கு தூக்கு, விட்டுறாத அவனை, விட்டுறாத, புடி அவனை, விட்டுறாத அவனை, புடி, விட்டுறாத, புடி புடி, விட்றா, அவன் ஓடக்கூடாது.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. வருக பூதேவி வருக.
எங்க ஓடுற நீ? தூக்கு, ஆளை தூக்கு. என்ன பயம் மொட்டை போட்டுருவாங்கன்னு.
அது ஸ்கூலுக்கு போறானே வெக்கப்படுவான்.
தூக்கு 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 தூக்கு. இல்லைண்ணா இல்லை, அவனுக்கு மொட்டை இல்லை, எடுத்து வச்சிருங்க. கபிஸு அடுத்த ஆளை தூக்குமா? பேசாம கபிஸுக்கு மொட்டை போட்டுருவோம். கபிஸு மொட்டை போடு பேசாம.
வா மொட்டை போடுவோம் வா.
உன் தம்பிக்கு பெல்ல நீ வா.
3 மொட்டை போட்டு ஒரு மொட்டை ஃப்ரீயா.
ஃப்ரீயா ஃப்ரீயா போட்டு விடுங்க.
6 அதான் வா.
கபிஸு தூக்கு தூக்கு, ஆளை தூக்கு தூக்கு தூக்கு, கபிஸு தூக்கு
ஒரு நிமிஷம்.
தூக்குங்க தூக்கு. ஏ உருவத்தை உங்களால தூக்க முடியல, பின்னாடி மலருது
என்ன வெயிட்டா இருக்கா? தூக்க முடியலப்பா.
உருவம், பின்னாடி மலருது.
அங்க பின்னாடி பின்னாடி.
புடி புடி புடி, ஆளை புடி. வேஷ்டி சட்டை எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? நீ என்ன வேணும்?
ஓ ஓ ஓ நான் தான் பஸ்ஸு.
மா பெரியம்மா, பெரியம்மாவா?
நான் வேஸ்ட் செட்டெல்லாம் கிடையாது. கோட்டைங்க கோட்டைங்க.
பெரியம்மாவா? பெரியம்மா தான் ஃபர்ஸ்ட் எடுத்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் அதை பார்த்து எடுக்கக்கூடாது, அதை பார்த்து எடுக்கக்கூடாது.
அங்க அங்க பாரு, டீம் அங்க குடுக்கு.
ட்ரெஸ்ஸு போடக்கூடாது. ட்ரெஸ்ஸு இங்கேயா?
ஏன் இந்த பிள்ளை ட்ரெஸ் கொடுக்க?
இந்த பிள்ளைக்கெல்லாம் ட்ரெஸ் இல்லை, ஜட்டியோட திரிங்க.
பாண்டிய அந்த ட்ரெஸ் இவன் பிள்ளைகிட்ட கொடுமா, மொட்டை போட்டுருக்குமா பிள்ளை.
வேஷ்டி சட்டை இது எல்லாம் இருக்குண்ணே.
இந்தாங்க.
இப்போ வேட்டி சட்டையை போட போறியா, கோச் சூட்டை போட போறியா?
என்ன போடுறது?
என்ன போடுறது ஏன்டா கேக்க? மொட்டைக்கு சந்தனம் சரியா? என்ன மொட்டை போட்டு முடிச்சே சந்தனம் பூசணும்ல.
சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ சரி போ, அவ்வளோதான். ஆ சரி, ஆ சரி விடு.
சில்லுன்னு இருக்கா?
போடு.
சில்லுன்னு இருக்கா?
ஆமாம்,
சோனுக்கு அங்கே ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இருக்கு டீம்.
ட்ரெஸ் போட்டாலா பாப்போம்.
சந்தனம் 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 சந்தனத்தை பூசுங்க, சந்தனத்தை பூசுங்க. அவ்வளோதான் மக்களே. சும்மா அனாமத்துக்கு ஒரு இருந்த சரி சாசிக்கு கூட ஒரு மொட்டை போடுவோம்னு சொல்லிட்டு இருந்தது தான்.
இதான் பையன் சும்மா
ஈசான அனாமத்துக்கு இருந்தான் சேவனேன்னு இருந்தேன்.
அந்த பையனை பிடிச்ச ஒரு மொட்டையை
என்ன தூக்கி மொட்டையை போட்டீங்களாடான்ற மாதிரி அவனுக்கு அவுட் ஆஃப் the ஆர்டரில் சாசிக்கு மொட்டை போட்டோன்னா அவனுக்கும் சேர்த்து போட்டுருங்க அப்படின்னு போட்டாச்சு. ஏன்னா அவனுக்கு ஒரே ஒரு மொட்டை தான் போட்டிருக்கு. சரி இப்போ போட்டால் தான் உண்டு, அடுத்த ஸ்கூலு சேர போகிறான் 6 மாசத்துல, அப்போ போட்டால் நல்லா இருக்காது, அதனால் இப்போவே போட்டுருவோம் அப்படின்ட்டு இப்போவே போட்டு விட்டாங்க.
கொஞ்ச காஞ்சி இன்னும் 2 நாளைக்கு அந்த இடத்துல போட்டு அந்த மண்டி வேற ஒன்றுமே போட வேண்டாம்.
அது ஒரு மாதம் 1.5 மாசத்துல வளர்ந்துரும்.
ஏ
இன்னும் 6 மாதம் இருக்குது ஸ்கூலுக்கு.
போட்டு போட்டு விடுறது.
மக்களே கடைசி பையன் என்ன இலக்காரமாக போயிட்டு நினைங்க. செயினை மூத்த பையன் போடணுமா, கை செயினை ரெண்டாவது உள்ள போடணுமா, மோதிரத்தை நான் போடணுமா?
இந்தா.
ஏ மோதிரம் மாற்றுங்க, மோதிரம் அவன் போடட்டும், கை செயினை போட்டு செயின் நான் போடுறேன்.
அப்போனா இன்னொரு அப்போ ஒரு 5 பவுன் கொடி எடுத்து போடுங்க.
ஆ நல்ல கதையாக இருக்க.
அம்மா யார் வேண்டாம்னா போடுறது போடுங்க, நானும் வேண்டாம்னு சொல்ல
போடுறத போடுங்க, 5 பவுன்
அப்படிலாம்
மாட்டேன்.
கொடியே போடுங்க. அந்த பையன் வேண்டாம் நான் சொல்லிச்சு.
இருக்கிறத ஃபஸ்ட்டு இப்போ இருக்கிற யார் போடுறாங்கிறா, இப்போ இருக்க யார் போடுறாங்கிறதா மேட்ரு.
வேண்டாம் நான் சொன்னேன்.
பெருசா போடணும் தானே உனக்கு.
அப்படிலாம் இல்லை, இப்போ இருக்கிறத மட்டும் போடுவோம்.
கொடி இல்ல தங்கத்துல, வேணா போட்டுரு, சேர்த்து போட்டுரு,
போட்டு விடு, போட்டு விடு, போட்டு போட்டு விடு.
நக்குங்க.
நல்லா பெருசா போடுவேன்.
ஏ அது என்ன, நீங்கள் செயினை போடுறது நாங்கள் மோதிரத்தை போடுறது?
போடப்பா.
ஆ நாங்கள் செயினை போடுவோம், நீ மோதிரத்தை போடு. நல்ல கதையாக இருக்க. இல்லை அவர் கை செயின் போடுவாராம்ல. ஆ
ட்ரெஸ்ஸா? ட்ரெஸ் இல்லையம்மா.
வேஷ்டி சட்டையா?
போடுமா போடுமா. என்ன இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா.
ஏ கை தட்டுங்க.
ஜானி, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்ல.
புது சட்டெல்லாம் போட்டு நான் வீடியோலேயே வரலப்பா. என்ன வீடியோ எடுங்கப்பா.
வாப்பா கொடுப்பா. ஏ இரவு
அது போட்டால் செயின் போடக்கூடாதுன்னு இருக்கா, போடுங்க.
கை காட்டு.
புது சட்டெல்லாம் போட்ட மக்களை என்ன காட்டவே மாட்டுறாங்க வீடியோவில். என்ன வீடியோ எடுக்க விட்டாங்க? சோசல் வருத்தங்கள்.
ம்
டைட்டாக இருக்கும். அவ்வளோதான். போட்டாச்சு. இங்கே காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டு.
இங்க வேற சொகானே சொகான்மா இங்க பாருமா.
ஏ என்னடா என்னத்தையோ கையில் மாட்டி விட்டாங்க.
ஏ
கண்ணில் முடி இருக்கு, கண்ணுக்குள்ளே இருக்கு.
டேமேஜ் ஆகிட்டு ஓடுறான் பாரு.
சரி வருதா? லைட்டாக இது
பூச்சட்டை காட்டுப்பா.
புது சட்டெல்லாம் போட்டு எதுக்கும் கேட்டாங்க. புது சட்டை போட்டாச்சு. காலையில் தானே போடணும், மொட்டை போடும்போது தான் புதுசு போடணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாயங்காலம் ஊருக்கு கிளம்பிடும், அப்போ போட முடியும். என்ன பசங்க தானே.
நீ போடலாம்ப்பா, முடி நான் எதுக்குப்பா போடணும்? மேலே கொண்டு
உனக்கு ஓகேப்பா, நாங்கள் இப்படி தானே இருக்கோம், நாங்கள் ஜாலியாக போடுவோம். இவன் வேற இல்லை, அவங்க பேசுகிற கேட்ட எனக்கு எரிச்சலாக இருக்குல்ல. உன் ஃப்ரெண்டு வாயை மூட சொல்ல, உன் குரலை கேட்டால இங்க வந்து இவனை க்ளோஸ்அப்பில் வை. இங்கிட்டு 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 சிரி கவிசு
இங்கிட்டா
ஏன்
பல்ல வரேன். இன்னும் சாப்பிட்டு எல்லாம் ஒட்டிட்டு இருக்கு. சீ
நானு வேற.
சீ பல்லு தேச்சியால காலையில கேள, பல்லு தேச்சியால.
உங்க கூட தான் நின்று தேய்ச்சிட்டு இருந்தேன்.
அப்ப நீ தேய்ச்சியான்னு கேக்குறான்.
நான் நல்லா தேச்சேன்பா. இவன் சும்மா மொட்டை, இவனுக்கு தான் கண்ணீர். இப்ப அவனுக்கு போன் கொடுக்கலன்னு கண்ணீர் உட்காந்து அழுதுட்டு உட்காந்துருக்கான்.
இத பாருங்க.
என்ன பிள்ளை பிள்ளை
ஏ நல்லா இருக்குப்பா, புது ட்ரெஸ்
புசுக்கணு ரிசிபீடியான் மாதிரி
நல்லா இருக்குப்பா. என்னப்பா காட்டணும்?
பாப்பா காட்டு, அழகா இருக்க நான் காட்டுப்பா.
இந்த பாருப்பா, இந்த பாருப்பா.
என்னப்பா அங்க திருப்பிட்டீங்க?
ஆ போப்பா,
நிசானு சந்தனம் சந்தனத்தை போடு, சந்தனத்தோட போ.
சந்தன தானங்க. வாங்க வா வாங்க வாங்க.
மண்டியில குள்ளு குள்ளுன்னு இருக்கும். குற்றால அருவியில குளிச்சது போல இருக்கு.
பிள்ளை பிள்ளை புது ட்ரெஸ் போட்டுருப்பா.
தங்க பிள்ளை உட்கார், நம்ம மடியில் உட்காரு, நம்ம மடியில் உட்காரு.
ஆ வா. சும்மா இருந்த பிள்ளைய கூப்பிட்டு வச்சு மொட்டையை போட்டாங்களே.
மொட்டையே போட்டிங்களப்பா, நல்லா
ஆ சும்மா சொகானு மொட்டை போடுதுல.
அதனால ட்ரெஸ்ஸு. ம் ம்.
தோசை எடுங்க, உங்க பிள்ளைய தள்ளி வச்சு எடுங்க.
உன்னைய நாங்க வந்து அவரு
இந்த பாருங்க எவ்வளோ சேடிஸ்ட் பையா இருக்கான இந்த அவன் தான்.
இப்பமா அவங்க தெரியாது. எப்படி போனாலும்
எப்பா இவ்வளவு பெரிய உருவத்துக்கு முன்னாடிமா தெரியறேன்? தெரியறப்பா.
வா அப்ப உருவமா இருக்காங்கன்னு சொல்லி குத்தி காட்டுற.
நான் சொல்லணும்னு அவசியம் இல்லையே.
ஆமா சார், தெரியல சார்.
அதுக்குதான் இப்படி ஒளிஞ்சிருக்கேன். நண்பர்களே, இப்போ நாங்கள் ஒன்றும் ஆகலை, நாங்கள் சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்கோம். ஆனால் வெளியே சாப்பாடு கொண்டு வர மாட்டுறாங்க, உள்ளே வர சொல்கிறாங்க. ஆனால் வெளியே உட்காந்து சாப்பிட்டா தான் ஒரு திருப்தியாக இருக்கும்.
இங்க வா,
அந்த லொக்கேஷன் இருங்க.
இங்க வாப்பா.
என்ன இருக்குது பார்த்தீங்களா? எப்படி வெளியே உட்காந்து காற்று நல்லா ஜில்லு ஜில்லுன்னு வருது.
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
அதோட உட்காந்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், நல்லா இருக்குது. அதனாலேயே அங்கன்னு போகாமல் இந்த கடைக்கு வரோம்.
இல்லை ஏன் உட்காரு, அடிச்சு.
<laughs> உட்கார்றதுக்கு நல்லா வெளியே உட்கார்றதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குது. மேலே மரம் வேறு இருக்கா, மரம் நிழல் வந்து பக்காவாக உள்ளது. சூப்பரான ஸ்பாட்டாக இருக்குது உட்காந்து சாப்பிட்றது. எப்போ வீட்டுக்குள்ளே இங்கே உட்காந்து தான் சாப்பிட்றோம். ஒரு இயற்கையோடு உட்காந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது.
சரிப்பா உட்காரு.
இன்னும் இந்த தோப்பு கீப்பெல்லாம் இருந்தால் இன்னும் அருமையாக இருக்கும். இல்லையே, அதனால் இங்கே உட்காந்துருக்கோம். சாப்பாடு இப்போ உள்ளே இருக்கிற டீம் எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிட்டுருக்காங்க. எல்லாத்தையும் வெளியே தூக்கிட்டு வரணும். இன்னும் கொஞ்ச நேரம் பரவாயில்ல, வெயிட் பண்ணி சாப்பிடுவோன்னு வெளியே உட்காந்துட்டு இருக்கோம். அங்கே முடிச்சக்கப்புறமா இங்கே கொண்டு வருவோம்.
வேணாம் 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 வேணாம்.
உள்ளே போய் உட்காருவீங்களா?
எனக்கு அந்த கூட்டு வேண்டாம். சாப்பாடு
வேணுமா?
ஏன்னா கூட்டு தின்னல நல்லா இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கும். மாப்பிள்ளை நல்லா இருக்கும் மாப்பிள்ளை, சூப்பராக இருக்கும்.
அது கூட கொஞ்சம் வச்சிரு.
ஆமாம், கோஸ் கூட்டு கூட கொஞ்சம் வச்சுருங்க.
நிசாட்ட கொடுத்துருக்க
எது வேணால் இல்லை, நிறையா போட்டுருக்கு, வாங்கி சாப்பிடுங்க. ஆ கிட்ட மாப்பிள்ளை சாப்பிடுங்க. எல்லாம் விட்ட பிள்ளை சாப்பிட்டா தானே.
ஆ
கூட்டு வளரும்ல, கூட்டு சாப்பிடு.
ஆ, வளரும் பிள்ளை,
என்ன நீ?
வளரும் பிள்ளை. அது எடுத்துக்கோங்க, ஆளுக்கு எடுத்துக்கோங்க.
ம் ஆ
இதை கொண்டு வா.
ஓகே, கூட்டு கூட்டு சாப்பிட்டு சொல்லு. கூட்டு தான் வேண்டான்னு கூட்டை சாப்பிட்டு சொல்லு, ரிவ்யூ சொல்லு.
ஆமாம்.
கோஸ் கூட்டு நல்லா இருக்கு. இது என்ன கூட்டு?
சவ் சவ்
சௌச்சோ.
சவுச்சோன்னு உனக்கு என்ன ஞாபகம் வருது?
விடுதலை. சவ் சவ்யா போட்டு கொள்கிறாங்க ஐயா.
அப்புறம் ஏன் வேண்டான்னு
சாப்பிட்டு பார்க்கணும்.
சாப்பிட்டு பார்க்காம வேண்டாம்னு சொல்லக்கூடாதுல்ல. ஓகே, அவ்வளோதான்.
ம்
சரிங்களே, அடுத்து வத்த குழம்பு, மோர், ரசம் எல்லாம் இருக்குது.
இரு இரு.
அதுக்கு தான் சோறு ஒதுக்கி வச்சுருக்கு. எல்லாமே நாக் அவுட் பண்ணிட வேண்டியதான். மக்களே, இது பார்த்தீங்கன்னா புளிய மரம், புளியங்காவாக கிடக்கு.
8 மணி
எல்லாம் மேலே மேலே கிடக்கு.
அவங்க எல்லாம் பறிச்சு தின்றுப்பாங்களா?
கீழே கிடந்து எல்லாத்தையுமே ஆல்ரெடி இதை வச்சு பறிச்சுட்டாங்க. அதாவது இது 8.5 ஹைட்டில் உள்ள எல்லாமே பறிச்சுட்டாங்க.
ஆ
அதுக்கு மேலே ஃபுல்லாக கிடக்கு. இருந்தாலும் ஒன்று பறிச்சாங்க. எங்கே புளியங்காவை
அந்த கொடுத்து எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க.
எல்லாம் ஷேர் பண்ணி அதுக்குள்ளேயா? இப்போதான் ஒன்று கஷ்டப்பட்டு பறித்தோம், அதுக்குள்ளே சம்பவம் பண்ணி முடிச்சிட்டாங்க போல.
Sharing is caring.
ரெண்டு இது உள்ள காய்.
புளியங்க புளியங்க.
புளியங்கா புளிப்பா இருக்கும்.
எங்க எங்க காட்டு புளியங்க காட்டு எடுத்துட்டு ஓடுறதே குறியா இருக்கான்.
புளியங்காவை காட்டு, உங்க அம்மாட்ட போய் கொடு.
இது தட்டிட்டு மேலே உள்ள கொப்புல தட்டுது.
ம் என்ன இதான் புளியங்காய், வேண்டாம்னா கையில் கொடுத்துரு.
என்ன வேண்டாம்னா கொடுத்துருது.
வந்துடு. இது எப்படி சாப்பிட?
ஏழை போடாக்குது.
வந்துட்டு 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 மேலே மேலே போவானா, சைடில் வந்துட்டான். போடா வெறி ஆயிட்டு.
ஒன்னல்ல சூத்தனு எனக்கு தெரிஞ்சிச்சு, அது சூத்தன்னு தெரிஞ்சிச்சு.
எங்க
அதனாலதான் சொன்னேன் சூத்தையா இருக்குமோன்னு.
அது காட்டு, அது பழுத்துறதுக்கு அது இதாக இருக்கு.
அந்த இது மட்டும்தான் அது. அந்த இது இதாகி இது மட்டும் சூத்தையா இருக்கு. ஆனால் இது நல்லா தான் இருக்குது, சாப்பிடலாம்.
கீழே உள்ள சாப்பிடலாம்.
அந்த சென்டரையும் மேலையும் மட்டும் எடுத்துக்கோ, நடுசுல உள்ள தூர போடு.
இவ்வளோ நேரம் போராடி ஒரு சூத்தைக்காண்டி போராடி இருக்கு.
ஒரு சூத்தை எனக்கு அதில் ஏதோ இதாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி குத்துனதில் உடஞ்சிச்சா இல்லை சூத்தையான்னு பார்த்தா சூத்தை தான். மக்களே பார்த்தீங்கன்னா பழத்தாறு வாங்குறதுக்கு வந்திருக்கோம். ஆனால் தாரெலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று காயாக இருக்குது, இல்லை நல்ல பழமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னாச்சு?
காயாக தான் இருக்குது, சொன்னல பார்த்துட்டு. பழமாக இருக்குது, ரொம்ப பழமாக இருக்குது.
உள்ள இல்லையோ?
இந்த தருதா
ஆ.
ரொம்ப உனக்கு கருப்பாக இருக்கு.
காயா கொடுத்து வீட்டுக்கு கொண்டு போய் பஜ்ஜி போட்டால் என்ன? எல்லாரும் பழுக்க வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்துட்டு கொஞ்சம் இது நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் வாழைக்கா பஜ்ஜி.
ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான், பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். तू जिधर भी जाए साहिबा, हाँ मिलूं वहाँ मैं तुझे। बिन तेरे मैं हूँ बेज़ुबान, आके तू ही सुन ले अब मुझे। आईने जो दिखा ना सके, मेरी आँखों में तुम देखना।
மக்களே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் மார்னிங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம். நேற்றே கிளம்புறது, சரி இருந்துட்டு போவோம், கொஞ்சம் டைம் ஆனதால் ஒரு நைட் ஆனதால் இருந்துட்டு போவோம்னாச்சு. இப்போ பாருங்கள் பின்னாடி வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பள்ளி வாசலை. இவ்வளோ நேரம் அம்மா தூத்துட்டு இருந்துச்சு, இப்போ கபீஸ் வாங்கியிருக்கான், அங்கிட்ட அக்கா தூத்துட்ருக்கா. சரி கிளம்புறோம், பள்ளி வாசல் இதாக கிடக்குன்ட்டு தூத்துட்டு போயிடலாம் அப்படின்னு தூத்துட்ருக்காங்க. காலையிலே போயிட்டு எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்ப வேண்டியதான்.
மக்களே, இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா அம்மா பாப்பா எல்லாம் பள்ளிவாசல் வந்து குப்பையாக கிடக்குண்டு க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. எல்லாம் தூங்கி இப்போ தான் எந்திரிச்சிருக்கோம். மணி எத்தனை? 7:30 7:30 இருக்கும். பாருங்க, இதுதான் பள்ளிவாசல். அவ்வளோதான். இன்றைக்கி ரெண்டாவது நாள் மார்னிங்கு தூத்துட்டு இன்னும் கொஞ்சம் கிடக்கு, அப்படியே கிளம்பிட வேண்டியதான். சாப்பிட்டுக்கிட்டு டீ கீயை வெளியே போய் அடிச்சுட்டு கிளம்பணும். பாப்பா அதிசயமாக தூக்குதோ இன்னைக்கு.
ஒரு காலம் தூத்தது காலையில் இன்னைக்கு தான்
ஒரு காலம் தூத்தது இல்லைன்னா இதான் ஃபஸ்ட் டைம் பாப்பா பள்ளிவாசல் இப்போ 5 வேளை தொழுகிறனால பள்ளிவாசல்னா பாப்பா களத்தில் இறங்கிட்டாங்க போல். சரி க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு.
வீட்டில் ஒரு நாள் பொண்டாட்டி தூங்காம ஒரு நாள் தூத்தது கிடையாது.
அம்மா அட்டாக்கு போடுது.
இப்பவும் தூக்க மாட்டாங்க.
ஆ
இந்த கை வலிக்குன்னு சொன்னதுனால வாங்கிட்டு தூக்காது, நீ தூக்காத உனக்கு வலிக்கல அப்படின்னு தூக்காத.
தூக்காங்கண்ணே.
இங்கிட்டு வாங்க, அது கிடக்கு இப்படி இங்கிட்டு வாங்க, அப்படி கொண்டு வாங்க. சரி கொண்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க.
க்ளீன் பண்ண வாப்பா ஃபுல்லாக பண்ணிடுறேண்ணே. சரி மக்களே, இப்போ மச்சியும் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கியிருக்காங்க. அங்கே ஆச்சாவுக்கு அதிசயமாக தூக்குதான். சொகானே இல்லை இல்லை சொகானே, எந்திரிச்சிட்டியா? எந்திரிச்சிட்டியா? முடிச்சிட்டியா காலையில்? என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு? நைட்டு தூங்குனியா?
முத்தந்து குறைச்சதுண்ணா
நீயும் போய் தூக்கு போ. சோகானு போ, போய் தூக்கு போ.
இப்போ வயசான முடிச்சா வருவாம்மா.
ம்.